Welcome to my channel அம்மா என் தெய்வம். நமது யூடியூப் சொந்தங்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். நம்ம இந்த காணொலி பதிவு பார்க்க இருப்பது 24/4/2024 புதன்கிழமை அன்று அன்றைய தின பஞ்சாங்க குறிப்புகளையும் நல்ல நேரங்களையும் காலங்களையும் அன்றைய தின சந்திராஷ்டம நட்சத்திரங்களையும் அன்றைய நாள் சிறப்புகளையும் அன்றைய நாள் என்னென்ன செயலை மேற்கொள்ளலாம் என்று இப்படி பல்வேறு பயனுள்ள தொகுப்பை தான் பார்க்க இருக்கிறோம். கவனமாக கேட்டுங்க. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த பதிவு நான் சொல்ல இருக்க பதிவு தகவல் புதன்கிழமைக்கு தான் பொருந்தும் நண்பர்களே. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் முன்னதாக ஒரு நாள் முன்னதாகவே உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு போடுறேன். தினமும் நமது அம்மா என் தேவ சேனலை இரவு 7 மணிக்கு நாளைய தின சிறப்புகள் என்ற பஞ்சாங்க குறிப்புகள் ஆன்மீகம் பற்றிய தகவல் தொகுப்பு தினசரி 7 மணிக்கு நமது சேனலில் கரெக்டாக பப்ளிஷ் பண்ணிவிடுவேன். அதனால் மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மங்கள மனக்குரோதி வருடம் சித்திரை மாதம் 11ஆம் நாள் 24/4/2024 புதன்கிழமை. நாளை தேய்பிறை சமநோக்கு நாள். நாளைய திதி நாளை அதிகாலை புதன்கிழமை காலை அதிகாலை 5:54 வரை பௌர்ணமி திதி. அதன் பின்பு பிரதமை திதி ஆரம்பம். நாளைய நட்சத்திரம் அதாவது புதன்கிழமை சுவாதி நட்சத்திரம் நாள் முழுவதும். நாளைய யோகம் நாளை முழுவதும் சித்த யோகம். நாளைய நல்ல நேரங்கள் அதாவது புதன்கிழமை காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. நாளைய புதன்கிழமை ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நாளைய குளிகை நேரம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. நாளைய யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. நாளை யமகண்டம். நாளைய தின சந்திராஷ்ட நட்சத்திரம் சதய நட்சத்திரத்துக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் நாளை சந்திராஷ்டமம். இந்த நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நாளைய தின என்னென்ன சிறப்புகள் என்று பார்க்கலாம். அதாவது புதன்கிழமை நாளை உலக ஆய்வக விலங்குகள் தினம் கொண்டாடப்படுகிறது. ஜியு போப் அவர்களின் பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அதே போல நமது கிரிக்கெட் வீரர், இந்தியா கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர் அவர்களின் பிறந்த தினம் நாளை கொண்டாடப்படுகிறது. நமது சேனல் சார்பாக இவர்கள் அனைவருக்கும் பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். சரி, நாளைய தினம் என்னென்ன செயல்களை மேற்கொள்ளலாம் என்று இந்த பதிவில் பார்ப்போம். நாளைய தினம் நீங்கள் ஜோதிடம் பயில உங்களுக்கு விருப்பமா? ஜோதிடம் கற்றுக்கொள்ள உங்களுக்கு ஆசையா? அதே போல் அடிப்படை ஜோதிடம் பயில ஆரம்பிக்க என்று ஆரம்பிக்கலாம் ஒன்று சந்தேகமா? இப்படி பல்வேறு தகவல் தான் நான் சொல்ல போகிறேன். நாளை ஜோதிடம் பயில மிக சிறந்த நாள் நண்பர்களே. நீங்கள் ஜோதிடம் நீங்கள் கற்றுக்கணும், எனக்கு அதில் விருப்பம் இருக்குது, அதில் நாட்டம் இருக்குன்னா நாளையும் தினத்தை மிஸ் பண்ணாதீங்க. ஜோதிடம் கற்க சிறந்த நாள். நல்ல ஒரு ஜோதிட ஆசிரியரை குருவாக சந்தித்து அவர்களிடம் ஜோதிட பயிற்சியை மேற்கொள்ள மிக சிறந்த நாள் நண்பர்களே. இந்த நாளை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க. அதே போல் நாளை ஆயுத பிரயோகம் செய்ய ஏற்ற நாள். புதிய ஆடைகள் அணிய சிறந்த நாள். யாத்திரை செல்வதற்கு மிக சிறந்த நாள். அதாவது நீங்கள் உங்களுடைய புனித யாத்திரையும் மேற்கொள்ளலாம். குறிப்பாக காசி யாத்திரை, கங்கா யாத்திரை, அதே போல் கயா யாத்திரை, அப்புறம் ராமேஸ்வரம், திருப்பதி போன்ற புனித யாத்திரை மேற்கொள்வது மிக சிறந்த நாள். இந்தந்த செயலுக்காக நீங்கள் இந்த நாளை யூஸ் பண்ணிட்டு பயன்பெறுங்கள். சரி, அடுத்ததாக நாளை தினம் கோவில்களில் என்னென்ன விசேஷம் என்று பார்ப்போம். நாளை புதன்கிழமை சென்னை ஸ்ரீ கேசவ பெருமாள் காலை அம்ச வாகனத்திலும் மாலை சிம்ம வாகனத்திலும் பவனி காட்சியை பார்க்கலாம். அதே போல திருக்கடவூர், திருத்தணி ஆகிய தலங்களில் சிவபெருமான் சப்தாவர்ணம் அந்த காட்சியை நீங்கள் தரிசிக்கலாம். அதே போல நாளைய தின வழிபாடு பெருமாளை வழிபட சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். நீங்கள் உங்கள் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று உங்களை பிரார்த்தனைகளை மனதில் ஏற்றிக்கொண்டு வழிபடுங்கள். கண்டிப்பாக பெருமாள் உங்களுக்கு சகல சௌபாகத்திலும் அருளச் செய்வார். மேலும் இப்படி பல்வேறு வகையான தகவல்கள்.